Dravida Pecharanga பார்வையாளர்களுக்கு வணக்கம். பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்துக்கிறதுக்காக திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து தேர்தல் பணிக்குழு செயலாளர் அண்ணன் இள புகழேந்தி அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. அண்ணா வணக்கங்கண்ணா.
அனைவருக்கும் வணக்கம். கேளுங்க.
இவரு எடப்பாடி palanisamy தேர்தல் பிரச்சாரத்துல பேசும்போது சொன்னாரு, ஒவ்வொன்றுக்கும் எல்லாத்துக்குமே ஒன்றிய அரசாங்கத்தை எதிர்த்துக்கிட்டே இருந்தா அவங்க எப்படி நிதி கொடுப்பாங்கன்னு சொல்லி கேட்கிறாரு. அது குறித்து சொல்லுங்க.
ஒரு 3 மாசத்துக்கு முந்தி ஒரு பஸ்ஸை எடுத்துக்கிட்டு நான் பிரச்சாரத்தை பார்க்க போகிறேன், மக்களை மீட்க போறேன், அதுக்கு போறேன் இதுக்கு போறேன்னு உளறிக்கிட்டு கிளம்புனவர் தான் மிஸ்டர் எடப்பாடி. கொஞ்ச நாள்ல என்ன ஆச்சு, முதல் நாள் வந்த கூட்டம் ரெண்டாவது நாள் வந்த கூட்டம்னு போக போக சுத்தமா இவர் பஸ் மட்டும் தனியா நின்று 100 பேர் 50 பேர் கூட இல்லாத மாதிரி ஆன உடனே அந்த பிரச்சார பயணம் நிறுத்த. அப்புறம் இப்ப மறுபடியும் ஏதாவது ஏற்பாடு பண்ணிக்கிட்டு போகலான்னு முடிவு பண்ணிக்கிட்டு மக்களை சந்திக்கிறார். மக்களை சந்திக்கிறவர் மக்கள் சிந்திக்க மாட்டார். எதுக்காக இதை சொல்றோம்னா, யூனியன் கவர்மெண்ட் ஒன்றிய அரசு வந்து நீங்க கேள்வி கேட்கறீங்க, அதெல்லாம் கேள்வி அதனுடைய அர்த்தம் ஒன்றிய அரசு வந்து நாங்களாம் கேள்வி கேட்டோமா?
மக்கள் சந்திக்கிறவர் மாட்டாரா?
தமிழுக்கு ஏன் இதை ஒதுக்கலன்னு கேள்வி கேட்டோமா? தமிழ்நாட்டுக்கு வந்து இந்த திட்டங்களை ஏன் நீங்க செய்யாம அடுத்த மாநிலத்துக்கு செஞ்சீங்கன்னு கேட்டோமா? நாங்க அதெல்லாம் கேட்கவே மாட்டோம். ஒன்றிய அரசு என்ன சொன்னாலும் தலையாட்டிக்கிட்டே நாங்க பாட்டு கையை கட்டிக்கிட்டு கூட போவோம். அப்படித்தான் நீங்களும் இருக்கணும் அப்படின்னு சொல்ல வர்றார். ஒன்றிய அரசு கேட்டா எல்லாம் கொடுத்துருமா? நீ கேட்காம இருந்தில்ல, அவர்கள் கால் செருப்பு தூக்கின்னு ஒண்ணு இல்ல, எல்லாத்துக்கும் பயந்து நடுங்கிட்டு கிடந்தில்ல. உன் ஆட்சியில நடந்தது என்ன சொல்லு, உனக்கு ஒன்றிய அரசு கொடுத்தது என்னன்னு சொல்லு பார்ப்போம்.
அவனுங்க செருப்ப தூக்கிட்டு
இன்னைக்கு திராவிட மாடல் அரசு போர்க்களத்தில் நின்று போராட்டத்தில் நின்று தமிழுக்கு எதிராக யார் இருந்தாலும், தமிழ்நாட்டுக்கும் தமிழ்நாட்டு மக்களுக்கும் எதிராக யார் இருந்தாலும் நாங்க விடமாட்டோம், எதிர்த்தே தீர்வோம், தமிழ்நாடு தலைகுனிய விடமாட்டேன்னு ஓங்கி இந்த நாடே திரும்பி பார்க்கிற மாதிரி நம்முடைய முதல்வர்
ஓடினியே. ஓடினியே.
அததான் அவர் சொல்றாரு. அப்ப இப்ப ஏத்தாக்கா எப்படி நிதி கொடுப்பாங்கிறாரு.
இல்லாம தலைவர் அதை சொல்லிட்டு நாட்டில் நடைபெறுகின்ற நிகழ்வுகளும் அரசின் திட்டங்களுக்கும் எந்த குறைவும் இல்லை, அது நிர்வாக திறமையின் மூலமாக அவர் நடத்திக்கிட்டு இருக்கிறாரு. இப்ப ஒன்றிய அரசு கிட்ட கேட்கறதே வந்து நம்ம உரிமைகளை வந்து நீ எடுக்கிற, அதை தடுக்கிறதுக்கு தான் இப்ப கேட்டுக்கிட்டு இருக்கிறோம். அப்படியே ஒன்றிய அரசை கை கட்டிக்கிட்டா எல்லாம் வந்துரும்னு நீ நினைக்கிற. 24,000 பேர் பேசுற சமஸ்கிருதத்திற்கு எதுக்கியா 2500 கோடி நீ கேட்டியா? உனக்கு ஏதாவது இருக்குதா எடப்பாடி? இன்னைக்கு வந்து கதை பேசுறியா?
8 கோடி பேர் பேசுற தமிழ், உலகம் முழுவதும் இருக்கிற தமிழ் கிளாசிக்கல் லாங்குவேஜ்னு இந்திய அரசாங்கமே சோனியா காந்தி அவர்கள் அன்றைக்கு நம்முடைய முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களுடைய அந்த முழக்கத்தை, அந்த கோரிக்கையை ஏற்று அன்றைய அரசின் மூலமாக செம்மொழின்னு அறிவிக்க வச்ச காலம். அந்த கிளாசிக்கல் லாங்குவேஜுக்கு வெறும் 20 கோடி. ஆனா ஒண்ணுமே 24,000 பேர் பேசுற சமஸ்கிருதத்துக்கு 2500 கோடி. எதுக்குன்னா இதையெல்லாம் கூட கேட்காமல் இருப்பதற்கு பேர் அரசாங்கம் இல்லை, அது அடிமை சேவகம். அந்த அடிமை சேவகத்தை நாங்க செய்ய மாட்டோம். இன்னைக்கு எங்க நாட்டுக்கு, எங்க தமிழ்நாட்டுக்கு என்ன தேவையோ அது நடந்துகிட்டு தான் இருக்கும்.
கோடி கேட்டியா?
அதை சிறப்பாக செய்து கொண்டிருக்கிறார்கள். நீ அதை பத்தி ஒண்ணு கவலைப்பட வேணாம். ஒருவேளை ஏதாவது நீங்க கேட்டு அங்க வரல, நான் வாங்கி தரேன் பாருங்கன்னு சொல்லு பார்ப்போம். எங்களுக்கு இல்ல, மக்கள்.
இப்ப எடப்பாடி palanisamy சொல்ற மாதிரி நம்ம எதையும் கேட்காம எதுக்காம விட்டுட்டு இப்ப அவங்க வந்து மூன்றாவது மொழி ஏத்துக்கிட்டாதான் கல்வி நிதி கொடுப்பன்றாங்க. அப்ப வந்து நம்ம மூணாவது மொழியை நாங்க ஏத்துக்கிறோம், எங்களுக்கு கல்வி நிதி கொடுக்கலாம் கொடுங்கன்னு சொல்லி கேட்கலாமா?
அப்படி கேட்டோம்னா நம்முடைய குழந்தைகளினுடைய, நம்முடைய வாரிசுகளினுடைய, நம்முடைய பிள்ளைகளினுடைய எதிர்காலத்துல மண்ணை அள்ளி போடுறோம்னு அர்த்தம். ஏன்னா இந்த தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இருமொழி கொள்கை என்பது அறிஞர் அண்ணா அவர்கள் யோசிக்காம சொல்லல. உலகத்தின் மிகப்பெரிய சிந்தனையாளர், பேரறிவாளர் பேரறிஞர் அண்ணா இந்திய துணைக்கண்டத்தின் அரசியல் அலசி பார்த்து முடிவெடுத்ததுதான் இருமொழி கொள்கை. இந்த மூன்றாவது மொழி நாலாவது மொழின்னு சொல்லிட்டு இன்னைக்கு வட மாநிலத்தில் இருக்கிற 10 வயசு, 15 வயசு, 16 வயசு பசங்கெல்லாம் இங்க வந்து வேலை செய்யுது இல்லையா? ஆனா இந்த தமிழ்நாட்டு பிள்ளைகள் அங்க போய் இப்படி யாரும் வேலை செய்யல. ஆனால் அப்படி வேலை செய்ய வச்சிருப்பானுங்க அந்த 3 மொழியை அன்னைக்கு ஏத்திருந்தா. ஏன்னா எதிர் என்பது
இப்ப எடப்பாடியோட கொள்கையும் தலைவரும் அறிஞர் அண்ணா தானங்கண்ணா. அவருடைய கொள்கையில இருந்து அப்ப இவங்க விலகுறாங்க.
நம்ம பிள்ளைங்க அப்படி செய்ய மாட்டாங்க.
முழுக்க முழுக்க பிஜேபி கொள்கையை செயல்படுத்த ஆரம்பிச்சிட்டாங்க.
சொல்றீங்க எடப்பாடியவா?
அவருக்கு தலைவர் அறிஞர் அண்ணா தானே, அவரு தானே இருமொழி கொள்கையை கொண்டு வந்தாரு.
நம்ம கொஞ்சம் யோசிக்கணுமா? எடப்பாடிக்கு எது என்னன்னு கூட தெரியாம உளறுறது நமக்கு தெரியும். ஏன்னு கேட்டீங்கன்னா, ஏதோ ஒரு கட்சியில சேர்ந்துக்கிட்டோம், அந்த கட்சியில யார் யாரையோ பிடிச்சோம், காலை பிடிச்சோம், கையை பிடிச்சோம், பதவிக்கு வந்தோம், கொள்ளை அடிச்சோம். இதுதான் வேலையை தவிர கொள்கை, லட்சியம், தலைவர்கள் என்பதெல்லாம் ஒரே ஒரு அணு கூட எடப்பாடிக்கு கிடையாது. இருந்திருந்தா ஊட்டியில, நீலகிரியில அவர் முதல்வராக இருக்கும்போது எம்ஜிஆர் சிலைக்கு மாலையை போட்டுட்டு கீழே இறங்கி வந்து நிருபர்கிட்ட பேட்டி கொடுக்கும் போது அண்ணா சிலைக்கு மாலை போட்டேன் பார்த்தீர்களான்னாரு.
ஆமா.
ஞாபகம் இருக்கா? இந்த ஒண்ணு கிடக்கு ஒண்ணு.
ம்.
ராமாயணத்தை எழுதியது யார்?
எம்ஜிஆர் சிலையா?
நீ எங்களுக்கு தெரியாதா கம்பராமாயணத்தை இயற்றது யாருன்னு சேக்கிழாரு அப்படின்னு சொன்ன தமிழ். இப்படிப்பட்ட
இல்ல, இப்ப அந்த மக்கள்கிட்ட போய் பேசுறாரு, மக்கள் சந்திப்புல தானே அதை பேசுறாரு. ஒன்றிய அரசாங்கத்தை எல்லா இதையும் எதிர்க்கிறாங்க. அப்ப அந்த மக்கள் ஏத்துக்குவாங்களா? அதை மும்மொழி கொள்கையே திணிக்கிறாங்கன்னு எல்லாத்துக்கும் தெரியும். அந்த மக்கள் ஏத்துக்குவாங்களா? அதிமுக ஏத்துக்குவாங்களா? பிஜேபி ஏத்துக்குவாங்களா?
இப்ப அதிமுக என்பவருடைய நிலைமை என்னன்னு நீங்க புரிஞ்சுக்கணும். அதிமுகவுடைய நிலைமைய நல்லா நீங்க தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா இப்ப என்ன தெரியுங்களா பாருங்க, இப்போ ஒரு செய்தியை உங்களுக்கு அப்படியே கொடுக்குற பாருங்க. அது என்ன தெரியுமா? தமிழக பாஜகவினுடைய தேர்தல் பொறுப்பாளராக நியமிக்கப்பட்டிருக்கிறார் வைஜெயந்த் பாண்டே, முரளிதர் முகோல். நான் சொல்றத புரிஞ்சுங்க. பைஜெயந்த் பாண்டே, முரளிதர் முகோல் இவங்கள் இருவரும் தமிழ்நாடு பாஜகவின் பொறுப்பாளர்களாக யாரால வச்சிருக்காங்க? அமித்ஷா நியமித்திருக்கிறார். அந்த அமித்ஷா முதலே நம்ம சொன்னோம், அதிமுகவில இருக்கிற ஆ வந்து அண்ணா கிடையாது, அமித்ஷா. ஏன்னா அதுக்கு ஆதாரமா இதெல்லாம் சொல்றோம். அந்த நபர்களை என்ன பண்ணிருக்காரு தெரியுமா? பாரதிய ஜனதாவினுடைய பொறுப்பாளர் நியமிக்கப்பட்ட அவர்கள் எடப்பாடியை சந்தித்திருக்கிறார்கள். உங்கள் அதிமுகவிற்கு புதியதாக டெல்லி விரும்புகின்ற ஒருவரைத்தான் பொதுச் செயலாளராக அறிவிக்கப்படும். நீங்க அதை ஏற்றுக்கொண்டு செயல்பட்டால் தான் எதிர்காலம் சொன்னது பாஜகவினுடைய பொறுப்பாளர்கள். யாருக்கு? எடப்பாடிக்கு. இருக்கிற நிலையை பார்த்தீங்களா? இப்படிப்பட்ட எடப்பாடிக்கு போய் நாம இந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுக்கும்போது உளறல்லையும் சரி, பொய் பேசுறதுலையும் பொய் உங்களுக்கே தெரியும், எல்லாருக்கும் தெரிஞ்சது என்ன தெரியுமா? எடப்பாடி palanisamy ஒரு பொய்யர். நம்முடைய முதல்வரை பற்றியோ நம்முடைய செயலாளர் இளைய தலைவராக இருக்கிற தம்பி உதயாவை பற்றியோ பேசுவதற்கு தகுதியோ தரமோ கொஞ்சம் கூட இல்லாத ஒரு ஆள்.
எடப்பாடி ஒரு பொய்யர்.
ஆனா டெய்லி, ஏன்னா நம்முடைய துணை முதல்வர் இளைஞரணி தம்பி உதயா வந்து கூட்டங்கள்ல பேசும்போது தெளிவா சொன்னாரு. இந்த எடப்பாடி என்ற நபரை பற்றி பேசும்போது 3 மாசத்துக்கு முந்தி ஒரு தடவை பஸ் எடுத்துட்டு போனாரு, பாதியிலேயே காணாம போயிட்டாரு. அதுக்கப்புறம் ஒவ்வொரு நாளும் மீட்டிங் போனா எதையாவது ஒண்ணு பேசணும்னு முடிவு பண்ணிக்கிட்டு எதையாவது ஒண்ண கைட்டி எடுத்து விடுறாரு தவிர உண்மையோ அதுல யோசனையோ சிந்தனையோ இல்லைன்னு அழகாக அடிச்சிருக்காரு.
சுந்தரா டிராவல்ஸோடு காணாமல் போயிட்டார்.
அதைத்தான் இன்னைக்கும் இந்த நபர் இப்ப பேசிக்கிட்டு தெரிகிறார். அவர் ஒரு பெரிய பொய்யர் ஏன் சொன்ன தெரியுமா? இப்போ கரூரில் நடைபெற்ற அந்த நிகழ்வுக்கு ஒன் மேன் கமிஷன் போட்டிருக்காங்க இல்லையா, விசாரணை போட்டாங்க.
ஆமா.
ஹைகோர்ட் முன்னாள் நீதியரசர்
அருணா ஜெகதீசன்.
அருணா ஜெகதீசன். அந்த அருணா ஜெகதீசன் அம்மா வந்து நீதியரசர். அவங்க ஓய்வு பெற்ற ஹைகோர்ட் ஜட்ஜினா அவங்க அதுக்கு முந்தி தூத்துக்குடி கேஸுக்கும் அவங்க தான் விசாரணை பண்ண போனாங்க
அது எடப்பாடி தான்.
இல்லையா? அப்ப என்ன சொன்னாங்க? அவங்க கிட்ட போய் யார் யார் சாட்சி சொன்னாங்க? Chief secretary, Tamil Nadu state chief secretary and also IG, DIG, SP, DSP, all police officials, all are இது எல்லாம் ஸ்டேட்மெண்ட் கொடுத்தாங்க, விசாரிச்சாங்க. அந்த விசாரணையில தெளிவாக அங்கு சொல்லப்பட்டது என்ன தெரியுமா? துப்பாக்கி சூட்டு நிகழ்கின்ற அந்த நாளிலும் அதை நிகழ்வதற்கு முன்பும் நாங்கள் ஒரு ஒரு நிமிடமும் முதலமைச்சரிடம் கலந்து கொண்டோம், நாங்களாக முடிவெடுக்கல. 5 நிமிடத்திற்கு ஒரு முறை அவருடைய ஒப்பீனியனை கேட்டுத்தான் அந்த துப்பாக்கி சூடு நடந்தது, நாங்களாக முடிவெடுக்கலன்னு அங்க அறிக்கை கொடுத்தாங்க. அது எல்லாத்துலயும் வந்தது கமிஷன் அறிக்கை. ஆனால் அந்த ரிப்போர்ட்டை மறுத்தா மாதிரி இந்த ஆளு உலகத்துக்கே சொன்னாரு, எப்பயா பார்த்து என்னங்க துப்பாக்கி சூடு நடக்குதுன்னா நான் டிவியில பார்த்துதான் உங்களை மாதிரி தெரிஞ்சுக்கிட்டேனாரு. அப்ப எவ்வளவு பெரிய பொய்யன், கடைந்தெடுத்த பொய்யன். அதனால்தான் களவாணின்னு சொல்றது. இந்த களவாணி கடைந்தெடுத்த பொய்யனாக இருக்கிற எடப்பாடியினுடைய பேச்சை தமிழ்நாட்டு மக்கள் ஏற்றுக்கொள்ளவும் மாட்டார்கள். சும்மா வேடிக்கை பார்க்கலாம், ஏதோ ஒரு காமெடியை வந்துட்டு போற மாதிரி வேடிக்கை பார்க்கலாம், இல்ல ஒரு வில்ல ஒரு பொய்யன் வந்து பேசுறான்னு வேடிக்கை பார்க்கலாமே தவிர ஓட்டு என்பது எடப்பாடிக்கே கிடையாது. ஏன்னு கேட்டீங்கன்னா அவரோடு இருந்த நபர்களே, இன்னைக்கு அவரோடு இருந்தவர்களே தர்ம யுத்தம் பண்ணி பார்த்ததுன்னு சொன்னாங்க. அப்புறம் இந்த பக்கம் காலை பிடிச்சி ஒருத்தர் இழுத்தார், கையை பிடிச்சி இழுத்தார். அவங்க எல்லாமே எடப்பாடியை நாங்க ஒத்துக்க மாட்டோம், வேற யாரா இருந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு பேச ஆரம்பிச்சுட்டாங்க. ஆகவே நாலா பக்கமும் எடப்பாடியினுடைய முகத்திரை விட்டது. அதை மறைச்சுக்கிட்டு டெய்லி ஏதாவது பொய் பேசலாம் திமுக ஆட்சி மீது, திராவிட மாடல் ஆட்சி மீது.
சரிங்கண்ணா.
அதுக்கு முக்கியத்துவம்.
இப்ப மருத்துவமனைக்கு வர மக்களை வந்துட்டு பயனாளிகள்னு அழைக்கணும் என்று சொல்லி முதல்வர் வந்து பேர் வச்சாரு. அதையும் விமர்சனம் பண்ணி பேசியிருக்காரு. இவர் விட்டா அப்பா அம்மான்னு பேர் மாத்தாம இருந்தா சரி, பெயர் வைக்கிறதுல இவர் வந்து நோபல் பரிசு கொடுக்கலாம் முதல்வருக்கு அப்படின்ட்டு ஒரு மாதிரி வஞ்ச புகழ்ச்சி மாதிரி புகழ்வது போல் இகழ்வது அப்படி பேசிட்டாரு. அதுல என்ன பிரச்சனை?
எடப்பாடிய வந்து என்ன சொல்றது, மரத்துக்கு மரம் தாவுகின்ற குரங்கை போல மரத்துக்கு மரம் தாவிக்கிட்டு எதையாவது ஒண்ணு பேசிக்கிட்டு தெரியக்கூடிய ஒரு நபர். இப்ப இவருக்கு எங்க வலிக்குது? இதுல என்ன கஷ்டம் இவருக்கு? பயனாளிகள் என்று சொல்வதில் உனக்கு என்ன கஷ்டம்?
உனக்கு ஏன் நீ இவ்வளோ இது பண்ற? நோயாளி என்பது அவன் உள்ள வரும்போதே நோயாளின்றதை விட மருத்துவ பயனாளர்கள் அப்படின்னு அந்த சீட்லயும் அந்த ரெக்கார்ட்லயும் இருந்து பயன்படுத்தி பழக்கமாகிவிட்டால் வருகின்றவர்கள் மருத்துவமனையை நாடி வருகின்றவர்களுக்கு நோயாளிகள் என்ற அந்த பேரே இல்லாம இருக்கும் பொழுது ஒன்றும் தப்பு ஒன்றும் கிடையாது. மனசுக்கு அது ஒரு இதம், அது ஒரு சைக்காலஜி ட்ரீட்மெண்ட்ல அது ஒண்ணு ஃபர்ஸ்ட் ஸ்டெப் ஆஃப் சைக்காலஜி ட்ரீட்மெண்ட்னு கூட நம்ம எடுத்துக்கலாம். பட்
நோயாளி இல்லைன்னு உணர்ந்தாவே அந்த நோய் குணமாயிருங்க.
நோயாளி இல்லைன்றது கூட உன்னை நோயாளி வாயா, ஐயோ வரும்போதே வளையலாம் பார், ஐயோ காலை நெளிக்கிறாங்க பார், அந்த அம்மா ஏன் பாவம் அப்படியே கையை வலிக்குதுன்னு கத்துது, இப்படி எல்லாம் சொன்னோம்னா இன்னும் கொஞ்சம் அதிகமாகும். பரவாயில்ல, கால் ஏதோ வலிக்குது இன்னைக்கு பரவாயில்லையே, நேற்றை விட இன்னைக்கு கொஞ்சம் நல்லா நடந்து வரீங்களே, ஏம்மா பரவாயில்லையா இன்னைக்கு கையை நல்லா ஆட்டுறீங்க அப்படின்னு நீங்க சொல்ல சொல்ல மனசுல ஒரு உறுதி ஏற்படும்ன்றது சொல்றாங்க இல்லையா மருத்துவர்கள். அதை போலதான் இந்த வார்த்தையை நம்முடைய மாண்புமிகு முதல்வர் அண்ணன் தலைவர் தளபதி அவர்கள் மக்களின் நலனிலே அக்கறை கொண்ட ஒரு முதல்வராக மட்டுமல்ல, மனநிலை அறிந்த மருத்துவராகவும் இந்த வார்த்தை மாற்றத்தை அவர் சொல்லியிருக்கார் என்பதை எடப்பாடி போன்ற ஆட்களுக்கெல்லாம் ஒன்னுத்துக்கும் பிரயோஜனமும் இல்லை, புரியாது, தெரியாது. இதைத்தான் நம்ம சொல்ல முடியும். மேலும் இதுல வந்து நான் முதலே கேட்ட மாதிரி உனக்கு என்ன கஷ்டம் இதுல? உன்னை வந்து ஒன்றும் இப்ப யாரும் கூப்பிட்டுட்டு இருக்குல்ல, பேசிக்கிட்டு இல்லை, நீ ஒன்றும் கஷ்டப்பட்டு உடனே அந்த பேரை அப்பாவை மாத்திருவாங்களா, அம்மா பேரை மாத்திருவாங்களா? இந்த பார், அப்பா அம்மாவை மாத்துறதா போறதா இல்லையா என்பதெல்லாம்
அவர்தான் சின்னம்மான்ற பேரை வந்து துரோகின்னு வச்சவங்க பேர் வச்சார்ல அவரு. சின்னம்மா சின்னம்மான்னு கூப்பிட்டு இருந்தாரு.
எது
அந்த அம்மா துரோகி பட்டம் கட்டி அந்த அம்மா சிறைக்கு அனுப்பிவிட்டவர். சின்னம்மாவை சின்னம்மாவா மதிச்சாரா?
சின்னம்மான்னு சொன்னது மட்டுமல்ல, அவங்க கால் செருப்பு எடுத்து மூஞ்சில வச்சுக்கிட்டு தான் முதலமைச்சர் பதவி பெற்ற. நன்றி கெட்டவனாக நீ இருந்தா அந்த அம்மா கத்திச்சு. அவங்க வந்து அவங்க கட்சிக்குள்ள இருந்த அந்த பிரச்சனை யாருக்கு எதை செய்யலாம்னு அந்த அம்மாவுக்கும் தெரியாது. இவ மாதிரி ஒரு நன்றி கெட்டவருக்கு அந்த ஆளு செஞ்சு அந்த அம்மா செஞ்சுட்டு முழிச்சாங்க. இது தியாகிகள் துரோகிகளாக, துரோகிகள் தியாகிகளாக அவனுங்க மாத்தி மாத்தி அவங்க எப்படி வேணா பயன்படுத்திக்குவாங்க. ஆனா நம்ம சொல்றது அரசு பூர்வமான அங்கீகரிக்கப்பட்ட ஒரு சொல். அது அரசாங்கம் வந்து இன்னைக்கு எடுத்து சொல்லி இருக்கிறது என்பதனுடைய வெயிட் பவர் அதிகம். அதெல்லாம் குப்பை. அந்த குப்பை கூலத்துக்கு நம்ம கிளறவே வேணாம். அந்த குப்பை கூலத்துக்கு இதனுடைய அர்த்தம் புரியலன்னு நம்ம சொல்லலாம், வேற ஒண்ணு கிடையாது. இப்ப இவங்க மாதிரிலாம் நம்ம வந்து இப்படி அப்படிலாம் மாறிக்கிட்டு போறவங்க கிடையாது.
சரிங்க, நன்றிங்க, நன்றி, வணக்கம்.
வணக்கம்மா, வணக்கம்.